ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை. இன்றைக்கி என்ன செய்யலான்னு பார்த்து இன்றைக்கி சிக்கன் பிரியாணி செய்யலான்னு முடிவு பண்ணியாச்சு. பெரிய பெரிய பீஸாகவே போட்டிருக்க பாருங்கள் பிரியாணிக்கு, அப்போ தான் நல்லாயிருக்கும். இதை இன்றைக்கி சிக்கன் பிரியாணி தான் செய்ய போகிறோம். வாங்க இதுக்கு என்னென்ன போடலாம், எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். புதினா, தக்காளி, அப்புறம் வெங்காயம், பச்சை மிளகா, கொத்தமல்லி இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதில் இருக்குது. இஞ்சி பூண்டு பேஸ்ட் பார்த்திங்கன்னா இதில் இருக்குது. அப்புறம் பட்டை கிராம்பு இதெல்லாம் எடுத்துகிட்டு எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். இங்கே பார்த்திங்கன்னா பட்டை, கிராம்பு, ஏலக்காய், இது வந்து இந்த என்னது பூ பூ பேர் வேறு மறந்துட்டேனே, இந்த பூ இருக்குமே ஸ்டார் ஸ்டார் அப்புறம் இந்த இலை பிரிஞ்சி இலை வச்சுருக்கேன். இங்கே பார்த்திங்கன்னா சிக்கனில் கொஞ்சோண்டு லெமனு, உப்பு, மிளகா பொடி, கறி மசாலா தூள் இதை போட்டு நம்ம பெ பெசரி வச்சிடலாம். அப்போ தான் அந்த பிரியாணியில் பார்த்திங்கன்னா அந்த கறி வெள்ளையாக இருக்கும், ஒரு மாதிரி சப்புன்னு இருக்கும். இந்த மாதிரி பெரட்டி கொஞ்ச நேரம் வச்சிட்டிங்கன்னா நல்லா பிரியாணி அந்த கறி வெள்ளையாக இல்லாமல் அதில் நல்லா உப்பு உரப்பெல்லாம் பிடிச்சி நல்லாயிருக்கும். அதுக்காக இதை மிளகா பொடி உங்களுக்கு அதில் போட வேண்டிய மிளகா பொடி அதில் போட்டுருவோம், அவ்வளோதான். அதில் ஒன்றும் தனியாக போட போகிறதில்ல, பத்தலை என்ன போட்டுருக்கோம். உப்பு நல்லா கறியில் இறங்கும். இந்த மாதிரி பண்ணி பிரியாணி செய்யுங்க, சூப்பராக இருக்கும். அப்போ தான் இதை அப்படியே வச்சிடலாம். அரிசியும் ஊற வச்சுட்டேன். இனி தாளித்து விட வேண்டியதுதான் பிரியாணியோட வேலை, அவ்வளோதான். பார்த்திங்கன்னா நீ குக்கரில் தான் செய்ய போகிற பாருங்கள். குக்கர்லேயே செஞ்சிடலாம், நல்லா தான் இருக்கும். அடுத்து இதில் நெய் விட போகிறோம். கொஞ்சம் சேர்த்து தான் சாப்பாடு செய்கிறேன், அதனால் கொஞ்சம் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ விட்டுக்கோங்க. இது கூட நம்ம எண்ணெயும் விடுவோம். அப்போ தான் நெய் விட்டால் தான் அது டேஸ்ட்டாக இருக்கும். அது கூட எண்ணெயும் விட்டுக்கலாம். இன்னொன்று பார்த்திங்கன்னா சிக்கன் பிரியாணிக்கு நம்ம நெய் விடலாம், ஆனால் மட்டன் பிரியாணிக்கு நெய் விடக்கூடாது. ஏன்னா அதுலேயே அந்த நெய் அந்த கொழுப்பு இருக்குன்னு சொல்லுவாங்கள்ல மட்டனில், அதுவே நல்ல ஒரு மணம் கொடுக்கும். அதனால் அதுக்கு தேவையில்லை. நெய் ஊற்றுனா ரொம்ப திகட்ட ஆரம்பிச்சிடும். அதனால் சிக்கன் பிரியாணியில் நெய் ஊற்றலாம். பார்த்திங்கன்னா அதுக்கு தேவையான எண்ணெயும் ஊற்றிட்டேன். அப்புறம் பிரியாணிக்கு தாளிக்கும் போது சோம்பு போடாதீங்க. சோம்பு போட்டால் அது நல்லாவே இல்லை டேஸ்ட்டு. இந்த அரைச்சி போடுற மாதிரி இருந்தால் போடலாம் சோம்பு. பட்டை கிராம்புலாம் அரைச்சி போடுறீங்க, இஞ்சி பூண்டு பட்டை கிராம்பு அரைச்சி வேணாலும் போடலாம். ஏன்னா முழுசாக போட பிடிக்கல எடுத்து அந்த மாதிரி அரைச்சி போட்டாலும் நல்லா தான் இருக்கும். நான் இன்றைக்கி பார்த்திங்கன்னா அரைக்கலை, ஏன்னா இஞ்சி பூண்டு நான் தனியாக அரைச்சி வச்சுருக்கனால இதை நான் முழுசாகவே போடுறேன். இதில் நான் சோம்பு சேர்க்கலை தாளிக்கிறதுனால. நெய்யும் எண்ணெயும் சூடானோன்னா இதை போட்டுடலாம். இது கொஞ்சம் வெடிக்கும், அதனால் நம்ம கொஞ்சம் தள்ளியே தான் இருக்கணும். அந்த கிராம்பு வெடிக்கும், வெடிச்சு பாருங்க, வெடித்து அது பெருசாகும். அவ்வளோதான். இனி அடுத்து வெங்காயம் வெங்காயமும் பச்சை மிளகாவும் போட்டுக்கலாம். நல்லா கொஞ்சம் நல்லா முருகட்டும். வெங்காயம் நல்லாவே வெந்தால் வெந்தால் தான் பிரியாணி நல்லாயிருக்கும். இஞ்சி பூண்டு போடாமையே இது போட்டாலே மனம் சூப்பராக இருக்குது.
ஒரு மூணு ஏலக்காய், ஒரு நாலஞ்சு பட்டை, அப்புறம் கிராம்பு பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு பட் அஞ்சு கிராம்பு போட்டிருக்கேன். அதிகமாக கிராம்பு போட்டால் ரொம்ப அந்த கசப்பு வர மாதிரி இருக்கும். அதனால் பட்டை போடணும். பட்டை நல்லா மணத்தை கொடுக்கும். அவ்வளோதான் போட்டிருக்கேன். ரெண்டு ஸ்டாரு. நான் சாப்பாடு ஒரு மூன்றரை டம்ளர் வைக்கிறேன், அதுக்கேற்ற மாதிரி நான் போடுறேன். நீங்கள் கம்மியாக வைக்கிறீங்கன்னா குறைச்சிக்கலாம். ரெண்டு டம்ளர் அப்படின்னா ஒரு ஏலக்காய், ஒரு மூணு பட்டை, இந்த மாதிரி கம்மியாக போட்டுக்கோங்க. உரப்பு வேணும்னா நம்ம மிளகா பொடி கொஞ்சம் உரப்பாக தான் வைக்கணும் பிரியாணி, அப்போ தான் நல்லா சுருக்குன்னு இருக்கும். நல்லா வேகட்டும். இதில் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். ஏற்கனவே அந்த கறியிலையும் உப்பு போட்டிருக்கோம், நல்லா அளவாகவே போடுவோம், பார்த்துட்டு போட்டுக்கலாம். சரி, இது வதங்கினதுக்கப்புறம் பார்க்கலாம். பார்த்திங்கன்னா வெங்காயம் பார்த்திங்கன்னா வதங்கிடுச்சு, போதும். இதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் அதே மாதிரி நம்ம நிறையாவே போடணும், அதுவும் முக்கியம். மெயினுக்கு ரொம்ப இது பிரியாணிக்கு ரொம்ப மெயினான விஷயம் இஞ்சி பூண்டு. எக்ஸ்ட்ராவே போட்டுக்கணும் நல்லாவே. இன்னமும் போடணும். அரிசி கொஞ்சம் அதிகமாக வைக்கிறனால இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதிகமாக போட வேண்டிய வரும். போதும், இதே சரியாக இருக்கும். இது கொஞ்சம் நேரம் அந்த பச்சை வாசம் போகட்டும், அதுக்கப்புறம் அடுத்ததை போடலாம். பச்சை மிளகா பார்த்திங்கன்னா வெந்து அப்படியே கரைஞ்சி பச்சை மிளகா இருக்கிறதே தெரியாத அளவுக்கு ஆயிடணும் பிரியாணியில். தக்காளி, பச்சை மிளகா இது எல்லாமே இதுவும் நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். பச்சை மிளகாலாம் நல்லா உடஞ்சி இந்த காரம்லாம் அப்போ தான் இறங்கும். அப்போ தான் நமக்கும் எவ்வளோ உரப்பு இருக்குன்னு அளவும் தெரியும். இப்போ தக்காளி பாருங்கள், ஒரு நாலு தக்காளி போட்டிருக்கேன். தக்காளியும் டேஸ்ட்டாக தான் இருக்கும். இதுவும் நல்லா வெந்து உடஞ்சிரும். தக்காளியே தெரியாது பிரியாணியில், அந்த அளவுக்கு வதக்கிடணும். இதுவும் நல்லா வதங்கட்டும். இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா நல்லாவே வெந்து எப்படி உடஞ்சிருக்கு பாருங்க. இந்த அளவுக்கு விட்டுறணும். நல்லா டேஸ்ட்டாக பிரியாணி செய்யணும்னா டைம் எடுக்குங்க. அவசரத்தை செஞ்சோன்னா நல்லா இருக்காது. கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அதிகமாக பிரியாணி செய்கிறோம் அப்படின்னா டைம் எடுத்து செய்யணும். பாருங்கள் எப்படி உடஞ்சிருச்சு பார்த்தீங்களா? இந்த இதுக்கடுத்து நம்ம என்ன போடுவோம்னா சிக்கனை போட்டுடலாம். போட்டு மசாலா எல்லாம் போட்டுடலாம். புதினாவை போட்டுருவோம், அப்புறமா சிக்கனை போடுவோம். பாருங்க, புதினா போட்டு கொத்தமல்லியும் போட்டுடலாம் இப்போவே. அந்த கொத்தமல்லி பார்த்திங்கன்னா நான் அதிகம் இருந்தால் தான் போடுவேன், இல்லாட்டி புதினா மட்டுமே தான் போடுவேன். நல்லா தான் இருக்கும் ஆனால் டேஸ்ட். இன்றைக்கி இருக்குது, சரி இதுவும் கொஞ்சம் போட்டு விடுவோம். இனி வந்து சிக்கனை போட்டுடலாம், அவ்வளோதான். சிக்கனை போட்டு அப்புறம் நம்ம பிரியாணிக்கு மசாலாவை போடுவோம். இப்போ பாருங்கள், போட்டு நல்லா கிளறிட்டு இனி கொஞ்சம் அந்த சிக்கன் பார்த்திங்கன்னா அந்த கொஞ்சம் வேகட்டும். மசாலா போடுவோம், நல்லா எல்லா பக்கமும் ஒன்றா ஆகட்டும். நம்ம என்ன போட போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து பிரியாணி பொடி போட போகிறதில்ல. இந்த சிக்கன் மசாலா இருக்குல்ல, அந்த சிக்கன் குழம்பு மசாலா, அதுதான் போட போகிறோம். அதுவே சூப்பராக இருக்கும். இப்போ என்ன நான் காமிக்கிறேன், இந்த பொடி தான் போடுவேன் பாருங்கள். இது போட்டாலே பிரியாணிக்கு சூ சூப்பராக இருக்கும். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை தான் நான் இன்றைக்கி போடுறேன். இதை தான் நான் எப்போவுமே போடுவேன் பிரியாணிக்கு, நல்லாயிருக்கும். வெஜ்ஜு சாப்பாடு எது செஞ்சாலுமே நான் நிறைய வீடியோவும் போட்டிருக்கேன், இதுதான் போடுவேன், நல்லாயிருக்கும். இது ரெண்டு மெத்தடாக செஞ்சுக்கலாம் பிரியாணி. ஒன்று பட்டை, கிராம்பு, இஞ்சி, பூண்டு, சோம்பு இதெல்லாம் போட்டு அரைச்சி போட்டால் அதுவும் பார்த்திங்கன்னா இது கொஞ்சம் அந்த சிக்கன் பொடி கொஞ்சம் போட்டாலே போதும், அதுவே நல்லா மணமாக இருக்கும். இல்லை தாளித்து விடுறீங்க அப்படின்னா இப்படி போடுங்க. ரெண்டு விதமாக ரெண்டுமே நல்லா தான் இருக்கும். நம்ம எந்த விதமாக வேணாலும் செஞ்சுக்கலாம், நம்ம வசதியை பொறுத்து. இல்லை எல்லாம் அரைச்சி இருக்குது, இல்லை இனிமேல் தான் அரைக்கணும் அப்படின்னா ஒன்றா போட்டு அரைச்சி அப்போதைக்கு செஞ்சுங்க. நல்லா இது கொஞ்சம் நேரம் வேகட்டும். இதுலேயே நம்ம தயிர் ஊற்றிடலாம். இப்போது இன்னும் கொஞ்சம் போல் தயிர் போதும், இவ்வளோ போதும். தயிர் ஊற்றிக்கலாம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போதே சூப்பராக இருக்கு பாருங்க. நம்ம போட வேண்டியது எல்லாமே போட்டாச்சு. இனி தண்ணி ஊற்றிட்டு எப்படி உப்பு இதெல்லாம் பார்ப்போம். கொஞ்சம் கொஞ்சம் தூக்கலாகவே இருக்கணும் உப்பு தண்ணியில் பார்க்கும்போது லைட்டாக. ஏன்னா அந்த அரிசி வந்து வேகும்போது அதிகமாக இருக்கும் சாப்பாடு, அப்போ அந்த உப்பு வந்து சரியாக போயிடும். கம்மியாக போட்டிங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்கும் உப்பு.
இப்போ பார்த்திங்கன்னா தண்ணி வந்து நான் அரிசிக்கு தேவையானதை தண்ணி ஊற்றிட்டேன். இது கொதிக்கட்டும், அப்புறம் அரிசியை போட வேண்டியதான். அரிசியை போட்டு கொதிக்க விட்டு லெமனை புழிஞ்சு விட்டு விசில் விட்டுற வேண்டியதான். நீங்கள் உங்கள் அரிசி வீட்டு ச எவ்வளோ வைப்பீங்களோ அதுக்கேற்ற மாதிரி ஒரு அரை டம்ளர் தண்ணி கம்மியாகவே வைங்க. உப்பு பார்த்துக்குங்க. இந்த டை இந்த டைம் தான் உப்பு பார்த்துக்கணும். உப்பு காரம் எல்லாம் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துட்டு பத்தலைன்னா போட்டுக்கலாம். அவ்வளோதான், அரிசி போட்டாச்சு. இப்போ கொதிக்குது. நம்ம லெமனை புழிஞ்சு விட்டுடலாம். பாதி லெமன் புழிஞ்சு விட்டுருக்கேன். பாதி பார்த்திங்கன்னா அந்த சிக்கன் நம்ம ஊற வச்சோம்ல, மிளகா பொடி கறி மசாலா பொடியெல்லாம் போட்டு அதில் பாதி போட்டால் இதில் பாதி போட்டோம். இப்போ நீங்கள் ஒரு வேளை சிக்கனுக்கு வந்து இந்த பிரியாணிக்கு தண்ணி அதிகமாக வச்சிட்டிங்க அப்படின்னா இப்படி கிளறும் போதே தெரிஞ்சிடும், அரிசி கம்மியாக இருக்கும் தண்ணி அதிகமாக இருக்கும் பார்த்தீங்களா. அப்படின்னா நீங்கள் ஃபீல் பண்ணவே வேணாம். என்ன பண்ணுறீங்கன்னா அந்த குக்கர் மூடியை வந்து க்ளோஸ் பண்ணாதீங்க. இப்படியே கொஞ்சம் நேரம் விட்டுருங்க. இப்படியே விடும்போது சீக்கிரமாக அந்த தண்ணி பார்த்திங்கன்னா கம்மியாயிரும். கரெக்டாக அந்த ஈக்குவலாயிரும். அந்த கம்மி தண்ணி கம்மியானதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிங்க, விசில் வச்சுருங்க. இப்படி பண்ணிங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. தண்ணி அதிகமாக போச்சுன்னு கவலையே வேணாம். இந்த மாதிரி கொதிக்க விட்டிங்கன்னா சரியாக போயிடும். இப்போ நான் பார்த்திங்கன்னா குக்கர் பற்றி மூடி வைக்க போகிறேன். அவ்வளோதான். இன்னி வந்து நம்ம விசில் வந்ததுக்கப்புறம் எப்படி ரெடி ஆயிருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா விசில் வந்துருச்சு. பாருங்க, ஃபுல்லாக அந்த போயிடணும் விசில். அந்த ஏர் ஃபுல்லாக போனதுக்கப்புறம் தான் ஓப்பன் பண்ணணும். வாங்க எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த தண்ணி இதில் இருக்கும் பார்த்திங்கன்னா மூடியில் அந்த தண்ணி அப்படி எடுத்துடணும், அதில் பற்றக்கூடாது. பிரியாணி ஒரே ரெடி ஆயிடுச்சு. இப்படி கிளறி விட்டுடலாம் மெதுவா. எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக. அவ்வளோதான், நம்ம பிரியாணி ரெடி. கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். அப்புறம் தயிர் பச்சடி இதை கிளறி விடணும். தட்டில் போட்டு சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. பாருங்கள், உட்கார் நான் கொஞ்சமாக டேஸ்ட் பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்றது சொல்கிறேன். பார்த்தீங்களா கலர் பீஸ் எப்படி இருக்குன்னு, சுடுது. ம் செம்ம, எல்லாமே கரெக்டாக இருக்குது. அந்த நெய் தான் பார்த்தீங்களா அப்படி தெரியுதுன்னு, நெய் அப்படியே மேலே வந்துடும் சாப்பாட்டில் ஒன்று ஒன்றுக்கும். சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்ச சேனலை பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஷேர் பண்ணிங்கன்னா அந்த மாதிரி பிரியாணி பண்ண தெரியாதவங்களுக்கும் கூட கத் பார்த்துக்க ஈஸியாகவும் இருக்கும் நான் சொன்னது. ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பாய்.